Audio Jungle. Audio.
வணக்கங்க. என் பேர் வந்து தனஞ்சயன். புரிசை கிராமத்தை சேர்ந்தவன். காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து புரிசை என்ற ஊரில் இருக்கேன். நான் வந்து விவசாயம் வந்து ஒரு இருபது வருஷமாக தனியாக பண்ணிகிட்ருக்கேன். விவசாய விவசாயத்திலே வந்து இயற்கை விவசாயம் தனியாக பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த இந்த ஃபீல்டு வந்து இயற்கை விவசாயம், ஆர்கானிக், இன்ஆர்கானிக்கும் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஆர்கானிக்னும் போது இது வந்து லீஸ் லேண்டு. லீஸ் லேண்டுன்னும் போது நம்ம ஆர்கானிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது தொடர்ந்து வந்து பண்ணணுன்றதுனால அது பண்ண முடியாதனால லீஸ்க்கு எடுத்து பண்ணியிருக்கேன். லீஸ்க்கு எடுத்து பண்ணும்போது இந்த பயிர் வந்து ஒரு அறுபத்தஞ்சி நாள் பயிராகுது. நட்டுட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளில் வந்து சரியான மழை வந்து பயிரே போயிடுன்ற சூழ்நிலை மறுபடியும் சரி எல்லாம் புதுசாக விதைக்க சொன்னாங்க. இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த உரம் FarmGro Agro எல்எல்பிலேருந்து சக்தி குரோன்னு ஒரு ஜெல் உரம் ஒன்று ப்ரொமோட் பண்ணாங்க. அது கூட சேர்த்து போடுங்க, நீங்கள் என்ன உரம்னா போடுங்க, அது கூட சேர்த்து இதை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி போடும்போது சந்தேகமாக தான் போட்டோம். போடும்போது அந்த சாதாரண உரம் நம்ம என்ன உரம் போடுறோமோ தழைச்சத்து அதெல்லாம் போடும், பொட்டாசு அதெல்லாம் சேர்த்து போடும்போது அது ரொம்ப குறைவாக போட்டுட்டு இது ஒரு கிலோ மட்டும்தான் ஒரு ஏக்கருக்கு சேர்த்தோம். சேர்த்து போடும்போது என்னாச்சுன்னா ஒரு பத்து நாள்லேயே ரிசல்ட்டு நல்லா தெரிய ஆரம்பிச்சிது. போயிடுன்னு நினச்ச பயிர் நல்லா க்ரோத்து அது மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா வந்து இதுவரையும் பூச்சி மருந்தே அடிக்கலை. பூச்சி மருந்து இல்லாமல் ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா வளர்ச்சியோடு இருக்குது. நம்ம வில்லேஜில் வந்து இந்த காலநிலை மாற்றத்தால் நிறைய நோய் தாக்குதல் எக்கச்சக்கமாக இருந்தது. எல்லாம் வந்து ரொம்ப ஷா சீக்கிரமாகவே கதிர் வந்துச்சு. பருவநிலை மாற்றத்தால் தொண்ணூறு நாளில் வதர வர வேண்டிய கதிரெலாம் வந்து அறுபது நாள்லேயே ஷார்ட்டான பயிர்லேயே ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி இருக்கும்போதே கதிரெலாம் வந்துடுச்சு. ஆனால் நம்ம பயிர் வந்து அது மாதிரி வந்துடுமோன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலுமே ஒரு முறையான வளர்ச்சி, முறையான களைப்பு இருந்தது. எல்லோரும் வந்து ரெண்டு முறை மூணு முறை வந்து இது வரையும் பூச்சி மருந்து தெளிச்சிருக்காங்க, நோய்க்காகவும் பூச்சிக்காகவும். நம்ம என்னமே பண்ணல, எல்லாம் யூஸ்வலாக என்ன மருந்து போடுவோமோ அது கூட வந்து சக்தி குரோன்ற அந்த ஒரு கிலோ ஜெல் உரம் மட்டும் ஒரு ஏக்கர் கொடுத்தாங்க. இது மொத்தம் ரெண்டரை ஏக்கரு. ரெண்டரை ஏக்கருக்கு வந்து நான் மூணு கிலோவாக போட்டேன். இன்னும் அதிகமாக போட்டிருந்தா நல்லா கூட இருந்திருக்கும் போல். எனக்கு போதும்னு சொன்னாங்க. போதும்னு சொன்னதுனால அந்த ரெண்டரை கிலோ ஜெல் உரம் மட்டும் வெறும் யூரியாவோடு கலந்து தான் போட்டேன். வேறு எந்த உரமும் போடல. எப்பவுமே நாங்கள் காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு, டிஏபி நிறைய உரங்க, கலப்பு உரங்கள்லாம் நிறைய போடுவோம். இந்த முறை வந்து எதுவுமே இல்லாமல் வெறும் யூரியா மட்டும் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ யூரியாவும் ஒரு கிலோ ஜெல் உரமும் சேர்த்து போட்டோம். சேர்த்து போடும்போது ஒரு முறை தான் உரம் இருக்கும். அதாவது நடுவு நட்டு ஒரு மூணாவது முறை ஒரு உரம் போட்டோம். போடும்போது அன்றைக்கி ரொம்ப பலத்த மழைன்றதுனால தண்ணி அதிகமான மழையெல்லாம் மொத்தம் வெட்டி எடுத்துகிட்டு பயிரெல்லாமே வந்து படுத்துட்டு நாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி மறுபடியும் ஒரு பத்து நாள் பொறுத்து இந்த உரம்லாம் கலந்து போட்டப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்குவயர்மெண்ட் இருந்தது. இருந்த பிறகு பயிர் வந்து நல்லா வளர்ச்சி வளர்ச்சி இருந்த பிறகு மறுபடியும் மருந்து தேவைப்படுமோன்னு நினச்சோம். ஒரே முறை போட்ட மருந்து தான். ஆனால் இதில் நல்லா தூர் கட்டியிருக்கு. ஒரு முக்கால் அடிக்கு ஒரு ரெண்டு நாற்று தான் நட்டிருக்கோம். சாதாரண நடவு முறையில் வந்து நட்டிருக்கோம். யாருதுமே இந்த பயிர் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஏறக்குறைய இப்போயே மூணு அடிக்கு மேலே இருக்கும். இன்னும் ஒரு நாற்பது நாள் வளர்ச்சி இருக்குது இது பயிர். நாற்பது நாள் வளர்ச்சியில் இன்னும் இப்போ தான் வந்து தூர் வெடிக்குது. கதிரே இன்னும் வரல. இன்னும் ஒரு பத்து பதினாறு நாள் ஆகும். இதுக்கே இவ்வளோ ஹைட் இருக்குது. இதை நெல் வந்து சாதாரண நம்ம டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து தான் விவசாயத்துறையில் கொடுத்தாங்க. பதினொன்று ஐம்பத்தாறுன்ற ஒரு நெல் ரகம். யாருதுமே இந்த அளவுக்கு இல்லை. சந்தோஷமாக தான் இருக்குது இதை பார்க்கும்போது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பூச்சிக்கு மருந்து இது வரைக்கும் நம்ம அடிக்கலை. இதுவரை அடிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பூச்சி இருந்தாலுமே கூட இனிமேல் அடிக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. உரச்செலவு பெரும்பான்மையாக குறைஞ்சிருக்கு. ஒரு இருபதாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு போடுற உறவு இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஜெல் உரம் வாங்கிட்டு ஒரு மூணு மூட்டை யூரியா மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். அதுலேயே இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. ஒரு ஒரு தூ ஒரு ஒரு தூர்லையும் வந்து ஏறக்குறைய நாற்பது களைப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய நிர்வாகம் எதுவுமே இல்லை. இந்த களையில் பாருங்கள், சாதாரண பில்லு களை கூட எதுவுமே இல்லை, வரப்பில் தான் இருக்குது இந்த முதல். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே பார்த்தீங்கன்னா வெறும் பில்லாக தான் இருக்கும், மேடு தான், சேறு கூட இல்லை. சாதாரண மானாவாரியிலே வந்து ஏறக்குறைய நாற்பது களைப்பு இருக்குது. இதை மாதிரி வந்து எந்த ஒரு இன்னுமே மெனக்கட்டு நல்லா சிறப்பாக பண்ணோமா, நல்லா சேர்த்து ஓட்டி இன்னும் நல்லா சில களையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பண்ணோமா இன்னும் அதிகமான களைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வந்து நம்ம எஸ்ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, ஒற்றை நாற்று சாகுபடியெல்லாம் பண்ணும்போது இன்னும் அதிகமான ஹீல்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு நேரம் இல்லாதனாலையும் அதுக்கப்புறம் வந்து இங்கே மேன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஆள்கூலிலாம் ஆட்கள்லாம் நிறைய கிடைக்கிறதில்ல விவசாயத்துக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, களைக்கொல்லி பயன்படுத்துறதுல இன்ஆர்கானிக்கே பண்ணாலுமே களைக்கொல்லி எப்பவுமே நாங்கள் மண்ணுக்கு போகிறதில்ல, எந்த மண்ணுக்குமே போகிறதில்ல, களைக்கொல்லி பயன்படுத்துறதில்ல. அதனால தான் ஒன்று ரெண்டு பில்லு இருக்கும். ஆள்லாம் சரியாக கிடைக்காதனால கொஞ்சம் இன்னும் அதெல்லாம் சிறப்பாக கலை நிர்வாகம், நீர் நிர்வாகம் இதெல்லாம் பண்ணும்போது உர நிர்வாகம்லாம் பண்ணோமா இன்னும் அதிகமான வளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சாதாரண நடவு முறை மருந்து போட்டதுக்கும் இந்த உர நிர்வாகத்துலேயும் ஏறக்குறைய ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மூட்டையிலேருந்து அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பத்து மூட்டை வரையும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. பூச்சி தாக்குதல்லாம் கண்ட்ரோலில் வருது. நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்த நோயே கூட போயிடுச்சு, மருந்து அடிக்காமையே போயிருக்கு. ஒவ்வொருத்தர் ரெண்டு முறை மூணு முறை ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் பண்ணல, பண்ணாமையே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க, இந்த பயிரை பார்த்துட்ருக்காங்க, என்ன உரம்னு போட்ட அப்படின்ற மாதிரி கேள்வியெலாம் வருது. நான் சொல்லியிருக்கேன். என்னை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க, இப்போ போட்டிருக்காங்க, லேட்டாக நட்டதெல்லாம். அவங்களுக்கெல்லாம் இன்னும் ரிசல்ட் இருக்கும், நல்லா வளர்ச்சி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய பயிர் பண்ணுறோம், நெல் பண்ணுறோம், ஆர்கானிக்கில் பண்ணுறோம். நெல்லையே வந்து நம்ம இது வந்து மோட்டோ ரகம், சன்ன ரகம், சுத்தமான இயற்கையிலே பண்ணுறோம். இயற்கையிலே பண்ணி அரிசியாக தான் கொடுக்குறோம். இப்போ அதுவுமே நல்லா தான் இருக்குது. அது எதுவுமே எந்த ஒரு ரசாயன உரமும் போடாமல் வெறும் மண்புழு உரத்தோடு மட்டும் இந்த ஜெல்லை கலந்து போட்டிருக்கோம். இதை விட கொஞ்சம் அந்த உயரம் மட்டும்தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி எந்த குறையும் இல்லை. உயரம் கம்மியாக இருக்குது, நிறம் கம்மியாக இருக்குது, அது மட்டுமே தான் தவிர மற்றபடி பெரிய வித்தியாசம் இல்லை. இதுக்கு சமமாக வரும், இரு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அது நிரந்தரமான ஒரு ஈல்டு கொடுக்கும். அதனால் வந்து இது இல்லாமல் நெல் இல்லாமல் இன்னும் மல்லி பண்ணுறோம், மல்லி பண்ணியிருக்கோம், கத்திரி செடி பண்ணியிருக்கோம். ஒரு அறுபது எழுபது நாள் செடியே கூட நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லோரும் வந்து பார்த்துட்டு விசாரிக்கிற அளவுக்கு நல்லா சிறப்பாக தான் இருக்குது. உரத்து உரச்செலவை ஏறக்குறைய ஒரு எழுபது சதவீதம் குறைச்சி கொடுக்குது. அதுவே ஒரு பெரிய வருமானமாக இருக்கும்னு நினைக்கிறேன் விவசாயத்துக்கு, விவசாயிங்களுக்கும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம்னா உரச்செலவு குறையுது, பூச்சி மருந்து செலவு சுத்தமாகவே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா வறட்சியும் தாங்கி வளர்கிற அளவுக்கு சக்தி அந்த உரத்தில் இருக்குது. தண்ணியே இல்லைனாலும் கூட ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது நாள் வரையும் தாங்குகிற சக்தியெல்லாம் அந்த உரத்தை வந்து எடுத்து கொடுக்குது பயிருக்கு. இப்போ உரச்செலவு விவசாயத்தில் வந்து உரச்செலவு மிகப்பெரிய செலவாக இருக்குது. வர நமக்கு விளைச்சலுக்கும் உரச்செலவுக்குமே ஏறக்குறைய சரியாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் உரச்செலவை குறைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்டில் தான் வந்து நம்ம இதை பண்ணியிருக்கோம். FarmGro Agro வில் வந்து சக்தி க்ரோன்னு ஒரு fertiliser ஏக்கருக்கு ஒரு கிலோ மட்டும்தான் போடணும். ஒரு கிலோ எடுத்து ஒரு மூட்டை யூரியாவில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம போடுறோம். அதை போடும்போது என்னென்னா ஒரு பத்து நாளைக்கு தண்ணி வெளியவே போகக்கூடாது. அந்த எந்த காரணத்தை கொண்டு சுலபமாக தண்ணியில் கரையிற பொருளுன்றதுனால வெளியே போகக்கூடாது, ஈரப்பதத்தோடவே வச்சுக்கணும். அந்த மருந்தோட கான்செப்ட் வந்து ஈரத்து ஈரப்பதமே இருக்கணும் எப்பவுமே. நிலத்தை வந்து காய வைக்காமல் பார்த்துக்கணும். அப்படி காய வைக்காமல் பார்த்துக்கும்போது அந்த உரம் வந்து வெளியே எங்கேயும் வேஸ்ட் ஆகாமல் மண்ணுக்கும் பயிருக்கும் மட்டுமே கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது என்னென்னா நம்ம மேற்கொண்டு உரம் போடுற அந்த சூழ்நிலை வராது. நீங்கள் தண்ணி வெளியே எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் உரம் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதை முறையாக பண்ணும்போது ஒரே முறை உரம் விட்டு இன்றைக்கி ஒரு நிறைய ஃபீல்டுங்க, ஒரு மூணு நாலு ஃபீல்டு எனக்கு தெரிஞ்சுமே வந்து ஒரு முறை மட்டுமே. இப்போ நெல் பயிர்னால் பொதுவாக மூணு முறை போடுவாங்க, மூ ஒன்று ரெண்டு மூணு நாலு முறை போடுறவங்களாம் கூட இருக்காங்க. ஆனாலுமே நம்ம ஒரு முறை மட்டும்தான் உரம் பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் ரொம்ப சுலபமான முறையில் வெறும் யூரியா தழைச்சத்துன்ற அந்த ஒரு உரம் மட்டுமே எடுத்து அது கூட இந்த உரத்தை வந்து சக்தி குரோன்ற அந்த உரத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பயன்படுத்தியிருக்கும் போது நம்ம ஏற்கனவே இந்த வயலோட பதிவை நம்ம போட்டிருக்கோம். அப்படி போடும்போது கதிர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அப்படி பண்ணும் போதும்போது நம்ம இந்த ஒரு ஒரு சாதாரண ஒரு நிர்வாகம், பெரிய நிர்வாகம்லாம் இல்லை, இந்த சாதாரண நிர்வாகம், இந்த கலை நிர்வாகத்தில் இதை சொல்லியிருக்கேன். ஒரு கலையெல்லாம் இல்லாமல் ஒரு மோசமான சூழ்நிலையே வந்து ஒரு முதல் வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது ஐம்பது தூர் கட்டியிருக்கு. அந்த ஐம்பது தூருமே இப்போ பாருங்கள், நீங்கள் முன்ன பார்க்கும்போது கதிர் வந்ததும் வராததுமாக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஐம்பதுமே நெல் கதிர் வந்திருக்கு. சில டைமில் வந்து கதிர் வராமல் கூட நின்றுடும். தூர் வந்ததுன்னா ஐம்பது தூரில் நாற்பது மட்டும் தான் வரும், மீதி பத்து வராது. ஆனால் பாருங்கள், இதில் எல்லாமே தூர் கட்டியிருக்கு, தூர் கட்டியிருக்கு, எல்லா நெல்லுமே வந்து முதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஸோ அந்த மருந்தோட ஸ்பெஷலே அதுதான். அதே மாதிரி வந்து விளைச்சலோட தரம் வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா இடையில வந்து நமக்கு சேர்ந்து வரும். இப்போ சில நெல் வந்து சில உரம் போட்டு அறுவடை பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் இடையில வந்து குறையும். ஆனால் இது பார்க்குறதுக்கு சுமாராக இருந்தாலுமே நம்ம இடையில போ எடை போட்டு பண்ணும்போது அப்போ வந்து என்னென்னா ஒரு பத்து மூட்டைன்னா ஒரு ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை நமக்கு கூடுதலாகவே எடையை காட்டும். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்தின்னு இருக்கோம். த பயன்படுத்திட்டு அதில் முழுமையான ஒரு தீர்வு கிடைச்ச பிறகு தான் நம்ம இந்த விஷயங்களை இந்த தகவல்களெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து சக்தி குரோன்றது நம்ம நெல் விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமாக உரச்செலவை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு உரமாக இருக்குது. இதன் மூலமாக எனக்கு மிகப்பெரிய உரச்செலவு குறைச்சிருக்கோம். ஏறக்குறைய ஏக்கருக்கு ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட உரச்செலவு குறைச்சிருக்கோம். சொல்லப்போனால் அது இயற்கை உரமே கூட, முழுமையான இயற்கை உரம். இயற்கை உரத்தை நம்ம அது கூட சேர்த்து போடும்போது மண் தன்மை கெடாது, நீர்த்தன்மை கெடாது, பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும், நோய்த்தன்மை குறைவாக இருக்கும். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி சமாளித்து வரக்கூடிய ஒரு சக்தியை அந்த பயிருக்கு கொடுக்கறதுனால தான் அதுக்கு சக்தி குரோன்னு வந்து பெயர் வச்சுருக்காங்க. சக்தியை வந்து பயிருக்கும் கொடுக்கும், அதை பயிர் வைக்கிற விவசாயிகளுக்கும் ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அது எல்லாமே தொடர்ந்து பயன்படுத்த பிறகு தான் இந்த தகவல்களை நம்ம சொல்கிறோம். சாதாரணமாக எந்த ஒரு விஷயம் சொல்ல, இப்போ நம்ம அதை பயன்பெற்றிருக்கோம். இந்த பயன் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேரணும். ஒரு மிகப்பெரிய விலை உரச்செலவை குறைக்கணும். உரச்செலவை குறைச்சி ஏக்கருக்கு ஒரு மூணாயிரம் நாலாயிரம் குறைச்சி அவங்களுக்கு பயிர் செய்யும்போது பத்து ஏக்கர்னும் போது நாற்பதாயிரம் ரூபாய் மிச்சமாகும் அவங்களுக்கு. நாற்பதாயிரம்ன்றது மிகப்பெரிய ஒரு வருமானமாக அவங்களுக்கு நிற்கும். ஒரு செலவை குறைக்கிறதே ஒரு வருமானமாக தான் நம்ம பார்க்கணும். அந்த செலவை குறைக்கிறனும் போது விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு வகையில் அடுத்த பயிர் செய்கிறதுக்கு அவங்களுக்கு பயனாக இருக்கும். வேறு ஏதாச்சும் இடுபொருள் பண்ணுறதுக்கோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கோ அந்த சிக்கனம் அந்த மிச்சமான தொகை வந்து ஒரு பயனாக இருக்குன்றதுனால தான் நம்ம இதை இந்த விஷயங்களை சொல்கிறோம். இயற்கை உரமாகவும் பயன்படுத்தலாம். அதை சுத்தமான இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. எனக்கு விளைச்சல் அதிகமாக வரல, கொஞ்சமாக தான் வருது, அதனால் என்னால் இயற்கை விவசாயம் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க இந்த ஒரு உரத்தை மட்டும் மண்புழு உரத்தை கூட சேர்த்து கலந்து போட்டாங்கன்னா சராசரி ஒரு விளைச்சலை கண்டிப்பாக எடுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம். அதையுமே நம்ம பண்ணியிருக்கோம். சோதனை அடிப்படையில் நம்ம அது ஒரு ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கோம். அதையும் அடுத்த முறை நம்ம பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இயற்கை விவசாயத்துலேயுமே வந்து உற்பத்தியை குறைக்காமல் ஒரு பேலன்ஸ், யாருக்கும் எந்த நஷ்டம் வராமல் பார்த்துக்கிற ஒரு தன்மையை இந்த உரம் கொடுக்குது. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இயற்கை உரத்தை சக்தி குரோ என்ற அந்த இயற்கை உரத்தை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய உரச்செலவு குறையுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய கவனம் வந்து அந்த பயிர்கள் மேலே தேவையில்லை. என்ன ஆகுமோ, பூச்சி அடிக்குமோ, இல்லை நோய் வருமோ, வளருமோ வளராதோ, வளராத மண்ணில் கூட அதை போட்டு பார்த்தாச்சு. சக்தி குரோவை வளராத மண், பயிரே வராத இடத்துல கூட சக்தி குரோவை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக விளைச்சல் வருது. ஜீரோ என்ற இடத்துல கூட முப்பது பர்சன்ட் வருது. ஜீரோ ஒரு விளைச்சல் வர இடத்துல முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் விளைச்சல் எடுத்து பார்த்துருக்கோம் நம்ம. அதை பார்த்த பிறகு தான் இவ்வளோ விஷயங்களை நம்ம ஒரு நம்பிக்கையாக சொல்கிறோம் அதை. அதனால் சக்தி குரோ பயன்படுத்தும் போது நெல் விவசாயத்தில் மிகச்சிறப்பான ஒரு உரச்செலவை குறைச்சி மிகச்சிறப்பான ஒரு விளைச்சல் எடுக்க முடியும். குறைஞ்சபட்சம் சராசரி ஒரு நாற்பது மூட்டை எடுக்கலாம். ஒரு முப்பது மூட்டை விளையிறத்துல அதை பயன்படுத்தும் போது ஒரு அஞ்சு மூட்டை கூடுதலாக கிடைக்கும். நல்லா சிறப்பான மண், சிறப்பான தண்ணி, சிறப்பான நிர்வாகம் இருந்ததுன்னா பத்து மூட்டை வரையும் கூடுதலாக கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. அதனால் வந்து விவசாயத்தில் வந்து எல்லாருமே அந்த செலவை குறைக்கணும்னு நினச்சாங்கன்னா இதை பண்ணலாம். இதை பயன்படுத்தும் போது அதே மாதிரி வீட்டுக்கு வரையும் தனியாக பயிர் வைக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்களாம் கூட இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தும் போது ஒரு சிறந்த விளைச்சலும் கிடைக்கும், நல்லா தரமான விளைச்சல் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது என்னென்னா ஒரு நிறைவான விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமும் வரும். ஓ, இப்படி பண்ணியிருக்கோம், இப்படி வருதுன்ற மாதிரி ஒரு ஆர்வமும் விவசாயிகளுக்கிடையே ஏற்படும். தனியாக மாடி தோட்டம் பண்ணுறவங்களும் இது பண்ணலாம். மாடி தோட்டத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாடி தோட்டம் பண்ணுறவங்க, வீட்டு தோட்டம் பின்னாடி புறக்கடையில் பண்ணுவாங்க, அவங்களுக்குமே கூட அந்த காய்கறி தோட்டம் பண்ணுறவங்களாம் கூட ஒரு மிகப்பெரிய பெரிய யோசனை இல்லாமல், பெரிய நிர்வாகம் இல்லாமல், டேபிள் போட்டு இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிலாம் இல்லாமல் சராசரி இந்த உரத்தை வந்து ரொம்ப சுலபமாக கையாளலாம். தண்ணியில் கரைச்சி ஊற்றுனாவே போதும் செடிங்களுக்கு நல்லா வேர் வந்து நிறைய அதிகமான வளர்ச்சி வரும். வேர் வளர்த்தினால மட்டும்தான் ஒரு பயிர் வந்து வேகமான வளர்ச்சி இருக்கும். அந்த வேர் வளர்ச்சியும் கொடுக்கும், மண் வளத்தையும் காக்குது, காப்பாற்றுது. கலர் மண்ணில் ஊர் மண்ணிலையுமே வருது இது.
அப்படி மாதிரி நெல்லுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி இது வாழைக்கும் போடுறாங்க. ஒரு பயிர் வேகமாக வளரணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா சக்தி குரோவை பயன்படுத்தலாம். மற்ற வளரக்கூடாது, வள அதிகமாக வளரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல வந்து சக்தி குரோ வந்து பரிந்துரையின் அடிப்படையில் ரொம்ப குறைவான மருந்து தான் பயன்படுத்தணும். குறைந்தான உரம் மட்டும் தான் பயன்படுத்தணும். நெல்லுக்கு போகிற அதே, வாழைக்கு போகிற அதே அளவு வந்து மற்ற பயிர்களுக்கு, ஒரு தோட்ட பயிர்களுக்கு, ஒரு மல்லி முல்லைலாம் கொடி வரக்கூடாது. கொடி வராத வர வேணாம்னு நினைக்கிற ஒரு பயிர்களுக்கு அதிக அளவில் இதை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி வேகமாக வளரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். பந்தல் காய்கறிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஈல்டே வந்து சீக்கிரமே வருது. ஒரு நூறு நாளில் வர உற்பத்தி காய்கறி வந்து ஏறக்குறைய ஒரு எழுபது நாள்லேயே வந்து முப்பது நாள் முன்னாடியே வருது. இதை பயன்படுத்தின ஃபீல்டில் சீக்கிரமாக காய்கறி வருது, லேட்டாக முடியுது. ஆனால் இதை பயன்படுத்தாத கா தோட்டங்களில் வந்து லேட்டாக தான் வருது, சீக்கிரமாக முடியுது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில், அப்படியே கொட்டி இருக்குது. நிறைய விஷயங்கள், நிறைய நன்மைகள் இந்த உரத்தில் இருக்கிறதுனால நம்ம பயன்படுத்துகிற மாதிரி மற்ற விவசாயிகளும் எந்த ஒரு காரணமும் கஷ்டமும் படாமல் இதை பயன்படுத்தினாங்கன்னா அதிகமான விளைச்சல் வரும். ஒரு பாதுகாப்பான விளைச்சல் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகமான விளைச்சல்ன்றதை விட பாதுகாப்பான விளைச்சல், அவங்களுக்கு நஷ்டம் அடையாத வகையில் கண்டிப்பாக விளைச்சல் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, உரச்செலவு குறையிறதோடு இல்லாமல் அவங்களுக்கு வந்து நிர்வாகம் வந்து பூச்சி தாக்குதல்லாம் குறைவாக தான் இருக்குது. சில ஃபீல்டில் வந்து சுத்தமாக பூ பூச்சி மருந்து அடிக்காத ஃபீல்டெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம கூட அந்த சக்தி குரோ பயன்படுத்தின ஃபீல்டுங்களில் உரச்செலவு பூச்சி மருந்தே தெளிக்காமல் இன்றைக்கும் இப்போ இருக்குது. அதுவும் நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த பதிவில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பதிவு பண்ணிவிட்டு நம்ம விவசாயிகளுக்கு அதை நம்ம தெரிவிக்கணுன்றத நோக்கத்தில் தான் இதை நம்ம பேசுகிறோம். மற்றபடி எந்த நோக்கமும் இல்லை. விவசாயிங்க வந்து நல்ல பலன் அடையணும். எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு வந்து நஷ்டமாயிடுச்சுன்ற வார்த்தையை சொல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அந்த இழப்பீடுலேருந்து வெளியே கொண்டு வர வேலையை தான் நம்ம பண்ணுறோம். அதுக்காக தான் நம்ம இதை பேசுகிறோம். இதில் வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு உறுதியான ஒரு விளைச்சல் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.